நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads உரிமையாளர் சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாலண்டரியாக போயிட்டு அவர் வந்து அரெஸ்ட் ஆனார். அதுக்கப்புறம் வந்து Bail கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. தற்போது உறுதியான தகவல் என்னன்னா, கண்டிப்பாக சீக்கிரத்தில் வந்து அவருக்கு வந்து Bail கிடைக்க போகுது. இது கண்டிப்பாக உறுதியாகியுள்ளது. மேபி ஒரு 15ஆம் தேதிக்குள்ளே, இன்றைக்கி 1 தேதி இல்லைங்களா, அப்போது 15ஆம் தேதிக்குள்ளே அவர் வந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக உள்ளது அப்படின்ற மாதிரி தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே கண்டிப்பாக MD இந்த முறை அவருக்கு Bail கிடைப்பது உறுதியாகியுள்ளது. அதே மாதிரி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக நம்ம ஆப்பில் தான் அவரை வந்து முழு கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ண போகிறதா தகவல் வெளியாகி உள்ளது. அதே மாதிரி முன்ன இல்லாத விட இந்த my v3 ads வந்து இப்போ வந்து சிறப்பாக, அதாவது நம்பர் 1 நிறுவனமாக மாற்ற முயற்சி செய்வேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பே அவுட் எப்போது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து உடன் முதல்ல வந்து கண்டிப்பாக யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அவங்கள பார்த்து கண்டிப்பாக பே அவுட் வந்து பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக எல்லாருக்கும் பே அவுட் வரணும். ஏன்னா எல்லாருமே கஷ்டத்தில் தான் இருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.